தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசேஷ் stalin bharathi. Tamil Nadu என்பது பெண்களுக்கு மரியாதை கொடுப்பதிலும் அவங்கள தெய்வமாக வணங்குவதிலும் பெயர் போன மாநிலம். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்கள் அனைவருக்கும் பெண்கள் தான், பெண் தெய் பெண் தெய்வங்கள் தான். தமிழ்நாட்டில் ஓடுகின்ற ஆறுகள் பெண்களின் பெயர் தான். ஆனா அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டுல சங்க இலக்கியத்துல பெண்களை தெய்வமா பார்த்திருக்கிறாங்க, பெண்பார் புலவர்கள் இருந்திருக்கிறாங்க, பெண்களை தெய்வமா நினைச்சு வணங்கியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த அரும் பெரும் தமிழ்நாட்டுல இந்த திமுக அரசுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பொதுவா பெண்கள் அப்படின்னா பெண் குழந்தை முதல் கிழவி வரை தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்ட்டு நான் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்களாக இருந்தாலும் சரி, ஊடகவியலாளர்களாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க. அதை முக்கியமா பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் வாழும் பெண்களும் ஊடகம் முன்னாடி வந்து பேசுறாங்க. உங்களுக்கு உதாரணம் வேணுமா? கோவையில் நடந்தது, இப்ப ராமநாதபுரத்துல நடந்திருக்கு. இதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போறோம். அந்த அதாவது இது தமிழ்நாட்டுல போதை கலாச்சாரம் என்பது மாணவர்களிடையே ரொம்ப தீவிரமா பரவிட்டு வருது. சிவகங்கையில அதாவது ஒரு அரசு பள்ளியில படிக்கும் அந்த மாணவிகள் வந்து பேசுறாங்க. யார் முன்னாடினா தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் ஐயா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்னாடி பேசுறாங்க. அவருக்கு பக்கத்துல ஐயா பெரிய கருப்பன் அமைச்சர் உட்காந்துட்டு இருக்காங்க. அவருக்கு பக்கத்துல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஐயா திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க முன்னிலையில அந்த மாணவி எங்களுக்கு பள்ளி, அதாவது எங்களுக்கு கல்வி, இலவச கல்வி தரோன்னு சொல்றீங்க இல்லையா, ஆனா நாங்க நிம்மதியா படிக்க முடியல. எங்க அப்பா எல்லாரும் உட்காந்து மதுபானத்துல மதுபான கடையில குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. எங்களை படிக்க விட மாட்டேங்கிறாங்க. இலவச கல்வி இலவச கல்வின்னு சொன்னா மட்டும் போதாது, அந்த இலவச கல்வியில நாங்க பயன்பெறோம் இல்லையா, எப்படி பயன்பெறணும்? மதுபான கடையில இருந்தா நாங்க எப்படி பயன்பெறுவோம் என்ற அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்புறாங்க. இந்த ஒரு கேள்வி கேட்டதுனால அப்ப நாங்க முன்னேறி வர வேண்டாமா? அதற்கு தடையா இந்த மதுபானம் இருக்குது. நாங்க எப்ப எங்க வாழ்வுல முன்னேறுது, அதுக்கு தடையா இந்த மதுபானம் இருக்கு. எங்க குடும்பத்தை நாங்க கொண்டு வர வேண்டாமா? அதுக்கு தடையா இந்த மதுபானம் இருக்குது என்ற அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. இதற்கு ஐயா இதுக்கு யார் பதில் சொல்லுவா? திமுக பதில் சொல்லுமா? இதற்கு ஐயா உதயநிதி கொடுத்தாரு பாருங்க ஒரு ரியாக்ஷனு, அதிர்ந்து போயிட்டேங்க நானு. எந்த ஆட்சியிலமா நடந்தது? வாமா வாமா, எந்த ஆட்சியில் நடந்தது? உனக்கு பிரச்சனை என்னன்னு சொல்லுமா. ஐயோ நீ இப்படி சொல்லிட்டியம்மா, எங்க அத்தை கனிமொழி இருக்காங்கம்மா, அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இளம் விதவைகள் உண்டாகுறாங்க, இருபது வயசுல இளம் விதவைகள்லாம் ஆயிடுறாங்க, நீங்க மதுபானத்தை நாங்க ஆட்சியில வந்தா ஒழிப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்கம்மா. வாமா வாமா, உன்னை அவங்க கிட்ட கூட்டு போறேன் வாமா, இதை கேள்வி அவங்க முன்னாடி கேளுமா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் அதே போலதாம்மா எங்க அப்பாவும், வாமா எனக்கு எங்களுக்கு இது போல நிறைய ஆளுங்க இருக்காருமா, நீ வாமா, இந்த கேள்வி நீ கேட்டது இல்லம்மா, எங்க அப்பா கிட்ட வந்து இதே கேள்வி கேளுமா, எங்க அப்பா ஜஸ்டிஸ் வாண்டட்னு மாஸ்க் போட்டு நிப்பாருமா, எங்க அம்மா கொடி எங்க அப்பா கொடியை பிடிச்சிக்கின்னு ஜஸ்டிஸ் வேணும் ஜஸ்டிஸ் வேணும்னு நிப்பாருமா, நானும் எங்க அப்பாவும் கருப்பு சட்டை போட்டுக்கின்னு கருப்பு பேண்ட் போட்டுக்கின்னு வாண்டட் ஜஸ்டிஸ் வாண்டட் ஜஸ்டிஸ்னு கருப்பு கொடியை காட்டி கையை தூக்கி தூக்கி ஆட்டுறோம். ஆமா, அவரு சொல்றாரு, ஏமா நீ இருக்க ஊர்ல ஒரு முதலமைச்சரும் சரியில்லையா, இல்ல அப்படின்னு பார்த்தாலும் துணை முதலமைச்சரும் சரியில்லையாமா, என்னம்மா ஊர்ல நீ வாழ்ற அப்படிங்கிறாரு. ஒரு பக்கம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பார்த்தா ஐயோ இதுவே எங்க முதல்வரா இருந்தா மாணவர்களுக்கு ஒண்ணுன்னா அப்படியே அவரு பதபதத்து போயிடுவாரு, அவர் அப்படியே உருகிடுவாரு, அவர் இது கனத்து போயிடும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. வாமா வாமா மாமா உன்னை கூட்டு போறேன் வாமா வாமா அப்படிங்கிறாரு. ஒரு பக்கம் முதல்வர் பார்த்தா ஆக போதையில் பாதை யாரும் செல்லாதீர்கள் அப்படிங்கிறாரு. சரி, யாரா இவ்வளவு பெரிய முதலமைச்சர் அப்படின்னு தமிழ்நாடுன்னு போட்டு பார்த்தா முதலமைச்சரா ஐயா உதயநிதி ஸ்டாலினோட அப்பா மு க ஸ்டாலின்னு வருது. அது முதலமைச்சர் என்ன கேட்டாரு, உங்க துணை முதல்வர் என்ன கேட்டாரு, ஐயா உதயநிதி ஸ்டாலின் என்ன கேட்டாரு, உங்க ஊர்ல முதலமைச்சர் சரியா இல்லையான்னாரு. சரி, அப்படி என்னடா துணை முதல்வர் சரியில்லையாடா அப்படின்னு போட்டு பார்த்தா ஐயா திரு உதயநிதி ஸ்டாலின் தான் துணை முதல்வர்னு வருது. ஆக இந்த ஊர்ல முதல்வரும் சரியில்லை, துணை முதல்வரும் சரியில்லை அப்படின்னு நான் சொல்லலை, மக்கள் சொல்றாங்க, ஊடகவியலாளர் சொல்றாங்க. திடீர்னு இன்னைக்கு ஒரு செய்தி ஒண்ணு கேள்விப்பட்டேன். நம்ம மூளைக்கு போதை, மனித மூளைக்கு போதை என்பது ஏறிச்சுன்னா என்ன பண்றோம் அப்படின்னு தெரியாதான். எப்படிப்பட்ட போதையை ஊக்குவிக்குது அப்படிங்கிறத பாருங்க இந்த திமுக அரசு. ராமநாதபுரத்துல ஒரு பிளஸ் டூ படிக்கின்ற மாணவி கா அந்த பையனை காதலிக்கலன்னு சொல்லிட்டு அந்த பையன் கத்தியை கொண்டு போய் வெட்டி இருக்கிறான். இது என்னத்தை குறிக்குது? அந்த அந்த மாணவி செத்தே போயிட்டாங்க. என்னத்தை குறிக்குது? நம்மளை வெட்டினா அவனும் கேள்வி கேட்க மாட்டான். நமக்கு துணையா அப்பா இருக்காரு. அப்பா என்ன சொல்றாரு? போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அப்படிங்கிறாரு. என்ன சொல்லணும்? போதையின் பாதையில் செல்லாதீர்கள், தமிழ்நாடு பொருளாதாரம் கெட்டு போகும், இளைஞர்கள் நீங்கள் நாசமாக போவீர்கள், உங்களுக்கு ஆண்மை தன்மை இருக்காது. பார் ரோட்டுக்கு பார், நாலு ஃபெர்டிலிட்டி சென்டர் திறந்து வச்சிருக்கான், விழிப்புணர்வு அடைடா தமிழனே, போதையின் பாதையில் செல்லாதடா தமிழனே அப்படின்னு சொல்ல வேண்டாமா? போதையின் பாதையில் செல்லாதீர்களாம். போதையை கொடுக்கறதே இவங்க. தெருக்கு நாலு சாராய கடை திறந்து வச்சுட்டு நாங்கள் போகிற பாதையெல்லாம் போதை பாதையாக இருக்குது, போகிற பாதை எல்லாமே போதை, அப்புறம் போதையில் பாதையில் செல்லாதீர்கள்னா என்ன அர்த்தம்? ஊரே சாராயனா தடிக்குது. அப்புறம் யாரும் போக வேண்டாம். எப்பா நீ திறந்து வச்சதே நீ தானப்பா. இவரே வைப்பாராம், இவரே எடுப்பாராம், அப்புறம் நானே ஹீரோ அப்படின்னு இவரே சொல்லிக்குவாராம். போப்பா. அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கும்பொழுது அந்த இ சிகரெட் போன்ற போதைப் பொருட்கள் எல்லாம் உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ள விற்பனைக்கு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்ப சரியா அதெல்லாம் உணர்ந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி அதை எல்லாத்தையும் தடை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அவங்க ஒரு செய்தி சொல்றாங்க, இந்திய ஒன்றியமே இ சிகரெட் எல்லாம் தடை பண்ண அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்குது இருக்குது. அதே போல அதற்கடுத்து வந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது அந்த கொரோனா காலகட்டங்கள்ல ரொம்ப டைட்டா இருந்தது இல்லையா? அப்ப இந்த முக்கியமான அந்த அத்தியாவசிய தேவை பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் பயன்பாட்டுக்கு புழக்கத்துக்கு கொண்டு வந்தாங்க. அந்த அரிசி, பால், இறைச்சி, முட்டை அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் இது கூடலாம் சேர்த்து போதைப் பொருட்களையும் கொண்டு வந்திருக்கிறதா ஒரு என்ஜிஓ அமைப்பு போய் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் உடனே வியந்து, ஓ இப்படிலாம் கொண்டு போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை வியந்து உடனே காவல்துறையை சரியான முறையில பயன்படுத்தி அந்த போதைப் பொருட்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தினாரே அப்படின்னும் ஒரு செய்தி இருக்குது. ஆனா இப்ப நடக்கின்ற திமுக ஆட்சியில தான் காவல்துறையே போதைப் பொருள் விற்கிறதுக்கெல்லாம் உடந்தையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, மக்கள்லாம் பேசிக்கிறாங்க. காவல்துறைக்கு இந்த அரசு காவல்துறையை இந்த அரசுக்கு சரியா பயன்படுத்த தெரியல அப்படின்னு மக்கள் பேசுறாங்க. சரி, நம்மளுக்கே என்ன தோணுது அப்படின்னா, நாங்க விற்கிறோம் அழிக்கிறோம், பிடிக்கிறோம் அழிக்கிறோம், பிடிக்கிறோம் அழிக்கிறோம், இங்கேருந்து அவ்வளோ பிடிச்சோம், அந்த ரயில் போகுது, அங்கேருந்து நாங்கள் இவ்வளோ பிடிச்சிட்டோம், நாங்கள் அதை எரிச்சு அழிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படி மறுபடியும் புழக்கத்துக்கு வருது? இது ஒரு பெரும் கேள்வி கூட. ஒரு சாமானிய மனிதனா மக்களுக்கு தோன்றக்கூடிய கேள்வி அது, சாமானிய மக்கள் அவங்களுக்கு தோன்றக்கூடிய கேள்வி அது. எரிச்சிட்டோன்றீங்க, அப்புறம் எப்படி புழக்கத்துக்கு வருது? கேள்வி எழுதா இல்லையா? சரி விடுங்க, இவரு இதை கூட விடுங்களேன். ஐயா ஸ்டாலின் சொல்றது என்ன, எதை சொன்னால் நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம். நம்ம கேட்குறோம், ஏப்பா இரு ஐயா இரும்பு கரம் எங்க ஐயா? ஐயோ அதை காணுமப்பா அப்படிங்கிறாரு. நம்மளுக்கு தோணு, யாரோ தூக்கிட்டு போய் இறங்கி போட்டாங்க போட்டுருக்கு, என்ன பண்றது அப்படின்னு நமக்கு தோன்றுது. பின்ன இதான் என்ன சொல்றது, இதெல்லாம் என்னடா அப்படி இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களே அப்படின்னு தான் தோணுது இதெல்லாம் பார்க்கும்போது. இப்ப நடக்குதுலையா அந்த திமுக ஆட்சி, இதை பார்த்து மக்கள் என்ன கேள்வி கேட்குறாங்க தெரியுமா? எப்பா இந்த கிட்டி திருடவனும் இந்த திமுகல தான் இருக்கான், இந்த மணலை திட்டி மணலை திருடி மலையை வெட்டி விற்கிறவனும் திமுகல தான் இருக்கான், இந்த கஞ்சா போதை விற்கிறவனும் திமுகல தான் இருக்கான் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. பார்த்து ஓட்டு போடுங்கப்பா அப்படிங்கிறாங்க. நாமளும் அதே தான் சொல்றோம். மக்களே கொஞ்சம் சிந்திங்க, அதை செயலில் காட்டுங்க, சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்த காணொலி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.